என்ன காரணம் ரப்பேனு மூஸ்டாலேஸ் தான் கேட்கறாங்க அவன் தன்னுடைய குடும்பத்தை இணைந்து நடக்கிறான் சேர்ந்து நடக்கிறான் குடும்பத்தை பிரிக்கிறது இல்லை என்று அல்லாஹ் சொன்னான் சல்லீசன் சொன்னாங்க உங்களுக்கு வயசு நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று விரும்புகிறீர்களா உங்களுடைய ரீஸ்க்கு உங்களுடைய செல்வம் அதிகரிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா யாராவது அப்படி விரும்பினால் போல் இயேசையில் ஐமா அவன் தன்னுடைய குடும்பத்தை இணைந்து நடக்கட்டும் இந்த குடும்பத்தை இணைந்து நடக்கிறதுங்கிறது எப்படிங்கிறது முதல்ல தெளிவா நம்ம வழங்கின ரொம்ப அழகா சொல்லுவாங்க சல்ல ஆலீஸ்லாம் அவங்க வந்தா நாங்க போவோம் அவங்க தந்தா நாங்க கொடுப்போம் நாங்க கொடுத்ததை அவர்கள் வாங்கி கொண்டால் அவர்கள் தருவதை நாங்கள் வாங்கி கொள்வோம் இது பிசினஸ் இல்லையா இது ஒரு வியாபாரம் கொடுத்து வாங்குறது எவ்வளவு அழகா சொல்றாங்க அப்படி இருக்க கூடாது அவர்கள் தரவில்லை என்றாலும் நீங்கள் கொடுங்கள் அவர்கள் அழைக்கவில்லை என்றாலும் நீங்கள் போங்கள் அவர்கள் உங்களை ஏசினாலும் அவர்களை நீங்கள் வாழ்த்துங்கள் அவர்கள் உங்களுடைய வீட்டுக்கு வர முடியாது என்று சொன்னாலும் நீங்கள் அவர்கள் அழைக்காத போது அவங்க வீட்டுக்கு போங்க நமக்கு உத்தரவிடுவது செல்லலா அழி செல்லும் கேட்கணும் நம்முடைய பயணம் என்பது ஆகிரத்தை நோக்கி சூனத்தை நோக்கி ஜன்னத்தை நோக்கி இருக்கணும்